உடல் பரவாயில்லையா? எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ கொஞ்சம் பரவாயில்லையா? கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குய்யா.
ஆ, தொந்தரவு இல்லாம இருந்தா சரி. பழைய தொந்தரவு இல்லாம இருந்தா சரி.
ஆமாய்யா, ஆமாய்யா.
பயம் குறைஞ்சிருச்சு இல்லையா? பயம் குறைஞ்சிருச்சு இல்லையா?
ஆ பயம் வந்துச்சு.
பயம் குறைஞ்சிட்டு சுத்தப்படுத்திட்டு அதான் இயற்கை. இப்ப நான் சுத்தப்படுத்திட்டு தான் இருக்கேன்.
ஆ சரிங்க.
சுத்தப்படுத்துறவங்க தான் சொல்ல முடியும். சுத்தப்படுத்தவங்க சொல்ல முடியாது. அதாவது உணவு பழக்கத்தை விட்டவங்க தான் சொல்ல முடியும்.
ஆமாய்யா.
விட்ட பழ அதாவது விட்ட பழ அது உணவு பழக்கத்தை 100 விழுக்காடு 100 விழுக்காடு வேணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது எந்த அளவுக்கு உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு ரத்தமும் பெருங்குடலும் சுத்தமாயிரும்.
சரிங்க. சரிங்க.
ஏன்னா ரத்தம் என்பது எல்லா இடத்துலையும் கண்ணில் இருக்கிற அந்த விழித்திரை இருக்குல்ல, அதை தவிர எல்லா இடத்துலையும் ரத்தம் பாயும். எல்லா இடத்துலையும்.
கண் இருக்கிற விழித்திரைய தவிர அனைத்து இடத்துலயும் ரத்தம் பாயும்.
அப்படின்னா அந்த சுத்த ரத்தம் அசிடிட்டி இல்லாம, அசிடிட்டினா அமிலத்தன்மையும் இல்லாம காரத்தன்மை இல்லாம அது தேவையான அளவுல இயற்கை முடிவு பண்ணிக்கும். அதனாலதான் அந்த நரம்பு மண்டலமும் சத மண்டலம் ஒழுங்காகும்.
சரிங்க. சரிங்க.
உங்களுக்கு அந்த நரம்பு மண்டலம் சதை மண்டலம் கெட்டு போனது காரணமே அந்த மூளையும் மூளைக்கு பின்னாடி இருக்க தண்டுவடம் இருக்கு இல்லையா, அந்த தண்டுவடத்தை சுத்தி கீழே வரைக்கும் இருக்கிற நரம்பு மண்டலத்துல பாதிப்பு. அந்த அமிலம் அங்கே ஏறிடுது, அசிட்டி, இந்த அமிலத்தன்மை அங்க ஏறினங்காட்டி அது எல்லாத்தையும் பாதிக்குது, எல்லாத்தையும்.
ஆமாய்யா. பாதிக்குது.
ஆமா, அதை நான் கூட ஒரு படம் கூட போட்டிருப்பேன். அந்த ஒரு பாம்பு மாதிரி இருக்கு. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா 32 எலும்பு 33 எலும்பு இருக்கும் முதுகு பின்னாட. அதுக்குள்ள அதுக்குள்ளதான் அந்த தண்டு வடம்னு சொல்றோம் இல்லையா, ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
ஸ்பைனல் கார்டு தண்டு வடம்னு சொல்லுவாங்க.
ஆமாய்யா, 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 ஆமாய்யா.
அதுக்குள்ள போகும். அந்த அந்த 32 எலும்பு வளையம் இருக்குல்ல, அதுக்கு நடுவுல ஓட்டை போட்டுட்டு அப்படியே கீழே வரைக்கும் வரும். அதுவும் அங்கங்கே பிரிஞ்சிரும். கழுத்துக்கு தனியா, மார்புக்கு தனியா, அப்புறம் கீழே இருக்க இடுப்பு, அதுக்கப்புறம் கீழே இதுல எல்லாம் வந்து இதுல பிரச்சனை வந்தாலும் சதையா, இதுல பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்த நரம்பு மண்டலத்துல பிரச்சனை ஏற்பட்டாலும் சதை அழுகும், என்ன வேணாலும் ஏற்படும்.
சரிங்க.
எல்லாமே எல்லாமே நம்ம அடிப்படையா உணவு பழக்கத்தை அடிப்படையாக கொண்டதுதான். உணவு பழக்கத்தை,
அடிப்படையா கொண்டதா?
ஆமா, உணவு பழக்கம் என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது. உணவு பழக்கம் என்பது நம்ம விருப்பம். நான் வந்து ஒரு உணவு பழக்கம், நான் வந்து ஒரு உணவு பழக்கம், நான் வந்து ஒரு உணவு பழக்கம், ஒரு டீ குடிக்கிறேன் அல்லது ஒரு இட்லி திங்கிறேன், சட்னி சாப்பிட்றேன், அப்புறம் பருப்பு குழம்பு சாப்பிட்றேங்கிறது அது என்னுடைய உணவு பழக்கம். என்னது?
உணவு பழக்கம்.
அது வந்து எனக்கு ஆரோக்கியத்தை தராது. ஆரோக்கியத்தை
தராது.
அது எனக்கு ஒரு போதை மாதிரி நம்பிடும். அதாவது நாம் சாப்பிடுகின்ற உணவை இந்த உடம்பானது போதைப் பொருளாக கருதுகிறது.
சரிங்க.
அதனால நமக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகுது. அதனால நமக்கு
ஒரு மகிழ்ச்சி உண்டாகுது.
அவ்வளவுதான். அந்த மகிழ்ச்சியே நம்ம ஓடிட்டு இருக்கிறனால இந்த உடம்பு கெடுறது தெரியாது. எப்படி டீ குடிக்கிறவனுக்கு ஒரு மகிழ்ச்சி வருது, காப்பி குடிக்கிறவனுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது, போண்டா திங்கிறவனுக்கு ஒரு மகிழ்ச்சி வருது, போண்டா திங்கிறவனுக்கு ஒரு மகிழ்ச்சி வருது, காப்பி குடிக்கிறவனுக்கு ஒரு மகிழ்ச்சி வருது, அப்புறம் இனிப்பு சாப்பிட்ற ஒரு முறுக்கு திங்கிறப்ப ஒரு மகிழ்ச்சி வருது. எல்லா எல்லா உணவு பழக்கத்திலையும் மகிழ்ச்சி இருக்கதான் செய்யும். ஆனால் மகிழ்ச்சி உண்மைதான். அது இப்ப நான் கூட ஒரு இப்ப இனிப்பு சாப்பிட்டேன், உடனே மகிழ்ச்சியா தான் இருக்குது. அது மகிழ்ச்சியில் பிரச்சனை இல்லை. ஆனால் அது என்ன செய்யுங்கிறத கேள்வி. அது போய் தான் எல்லா மண்டலத்தையும் அது பாதிக்குது. இப்ப ரெண்டாவது வந்து நம்ம அதை விரும்புறதுனால, தொடர்ந்து அதை விரும்புறதுனால, இப்போ ஒரு தடவை அதை பிடிச்சிட்டோம்னா அவ்வளவுதான். காப்பி குடிச்சு பழகிட்டு அவ்வளவுதான். அது கரெக்டா 10 மணி, 8 மணி, 11 மணி, சாயங்காலம் 4 மணி, அது கணக்கே கிடையாது. அப்படியே போயிட்டே இருக்கு. எப்ப நினைக்கிறோமோ, நல்ல வசதி இருந்ததுன்னா தினம் 1 லிட்டர் காப்பியே குடிக்கலாம். நல்ல வசதி மாசமான 30,000, 40,000, 50,000, 1 லட்சம் சம்பாதிக்கிறோம் பார்த்தீங்கன்னா தினம் 7 தடவை காப்பி குடிப்பான். நல்லா லஞ்சம் வாங்குறோம் பார்த்தீங்கன்னா 8 தடவை 10 தடவை குடிப்பான். ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறோம் போது அதுலேயே முடிச்சிடுவோம். ஏன்னா அந்த மனம் அதுல போயிடும், அது வேற. ஆனா இங்க உடம்பத்தை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. உடம்பை பற்றி ஒருத்தர் கூட கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா இது அனுபவிக்கிறதுக்கான உடம்புன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது வந்து கீழ்நிலை. அதனாலதான் வெள்ளைக்காரர் என்ன சொல்லிடுவாங்க, எடுத்துன்னே சொல்லிடுவாங்க, வெள்ளை அதெல்லாம் முடியாது, அவ்வளவுதான். அதுல அதுக்கு இது பண்ணலாம், இதுக்கு பண்ணலாம், அது புதுசு புதுசா ஆராய்ச்சி பண்ணுவானே தவிர அடிப்படை சரி செய்ய முடியாது. ஏன்னா அடிப்படை சரி செய்யற அதிகாரம் வந்து மருந்துக்கு கிடையாது. ஏன்னா எந்த உணவு பழக்கை சாப்பிட்டாலும் இந்த வயிற்றுல சுரக்கிற அந்த வயிற்றுல இரைப்பையில சுரக்கிற அந்த நீரை சுரக்க வச்சிரும். இந்த கீரை காய் கனி சாப்பிட்றப்ப மட்டும் சமப்படுத்திடும். கீரை காய் கனி. அதனாலதான் குழந்தைகளுக்கு இயற்கையாகவே இயற்கை என்ன பண்ணுதுன்னா இந்த பழங்களை, அதனால கடவுளுக்கு பழம்ங்கிறது, குழந்தை பார்த்தா பழம்ங்கிறது, கனிங்கிறது, பழம் நீ அப்படின்னு சொல்றதெல்லாம் அதுதான். அந்த குழந்தைகளுக்கு அந்த பழங்கள் கொடுக்கறப்ப அந்த வயிற்றுல உற்பத்தி ஆகிற நீரை இழுத்துட்டு போய் மலத்துல தள்ளிரும். இழுக்கணும், அந்த வயிற்றுல சுரக்கிற நீரை விஷத்தை அப்படியே இழுக்கணும். வேகமா இழுத்து பெருங்குடல் கொண்டு போய் மலக்குடல் கடைசி வரைக்கும் தள்ளிட்டு போயிடும். இது இயற்கையாவே இயற்கை பண்ணிடுது. ஒரு பக்கம் விஷத்தை உண்டாக்குது, ஒரு பக்கம் விஷத்தை எடுக்கிறதுக்கு கனி வச்சிருக்குது. அப்ப மனிதனுக்கு அடிப்படை கனிதான். கனிங்கிறது இயற்கையா இருக்கிறது தான். அது வந்து அது தானா வெந்து சுவையா மாறுது. இப்ப நாம சாப்பிடுற கனி என்பது வேறு, அந்த காலத்துல கனி என்னமா எங்காவது முளைச்சா கிடந்தது, என்னமா அப்படி இயற்கையை கண்டுபிடிச்சிருக்கு. நமக்கு கிடைச்சது தலையும் கீரை. இதுதான் அடிப்படை. இதை வச்சுதான் செய்யறப்போ நம்ம என்ன இங்க நியூட்ரல் பண்ணிட்டே இப்ப நம்ம என்ன பண்றோம்னா சமநிலைப்படுத்துறோமே தவிர குறைக்கிறதும் இல்லை கூட்டுறதும் இல்லை, சமநிலைப்படுத்துறோம். என்னது?
சமநிலைப்படுத்துறோம்.
சமநிலை தான் படுத்துவோம். ஏன்னா ஒரு நாளும் உடம்பு சமநிலையை நழுவ விடாது.
ஒரு கட்டத்துக்கு மேல சமநிலை ஆயிரும். அது வந்து ஒண்ணுமே பாதிக்காது. நீங்க ஏதாவது வந்து இங்க இடது கையில வலது கையில, அந்த இடது கையில கொஞ்சம் குழியுமா இருக்குது இல்லையா, அது வந்து ஒண்ணுமே பண்ணாது, அது தானாவே ரெடி ஆயிரும். அதனால பாதிப்பே வராது. அதனால
பாதிப்பு வராது.
நீங்க அதுல ஏதாவது வேலை செஞ்சு பார்க்கல, ஒரு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இப்ப இது 40 நாள் 50 நாள் ஏதோ ஒண்ணு செஞ்சு பார்த்துருப்பீங்க, ஒரு எடையை தூக்கி பார்த்துருப்பீங்க, தூக்கி பார்த்து
இல்ல, அதெல்லாம் வண்டிலாம் ஓட்டுறேன். அதுல வெயிட்லாம் ஒரு 2 லிட்டர் தண்ணிலாம் தூக்கலாம். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல ஐயா. இது சதம் மட்டும் தான் கம்மியா இருக்கே தவிர மத்தபடி வேலைலாம் செய்யுது.
நீங்க
வேலைலாம் செய்யுது.
நீங்க ஒரு வாளி நிறைய தண்ணி ஊத்தி தூக்கி பாருங்க.
சரிங்க ஐயா, சரிங்க.
நீங்க ஒரு வாளி நிறைய தண்ணி ஊத்திக்கிங்க, ஒரு வாளி இருக்க ஒரு குடத்தை தூக்கி பாருங்க, ஒரு வாளி நிறைய தூக்கி பாருங்க.
சரிங்க ஐயா, சரிங்க.
அதுல என்ன வருதுன்னு பாருங்க. இந்த வலது கையில பண்ற மாதிரி இடது கையில வர்றதா, இடது கையில பண்றது இப்ப உங்களுக்கு எதுல வலது கை இடது கை மாத்தி மாத்தி செஞ்சு பார்த்தா உங்களுக்கு நம்பிக்கை வரும். என்னது
நம்பிக்கை வரும்.
பின்ன என்ன, அது என்ன நீங்க உங்களுக்கு நம்பிக்கை வரக்கு தான் சொல்றேன். உங்களுக்கு அது தேவையில்லைன்னு விட்டுறலப்பா. நமக்கு தேவை நோயற்ற வாழ்வு, அவ்வளவு. மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு எதுவும் வரக்கூடாது.
சரிங்க ஐயா, சரிங்க.
வேலையும் நடக்கணும், உணவும் கட்டுப்பாட்டில் இருக்கணும், வேலை நடக்கணும். உணவுக்காக அலையிற வேலை இருக்கக்கூடாது. காலை எந்திரிச்சு காலை கடன்கிறது இருக்கக்கூடாது. அதை சாப்பிட்டு நம்ம அந்த சுத்தப்படுத்துறப்ப மட்டும்தான் அது போகணும். அதை நினைச்சிட்டு ஓடுறது பாரு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எந்திரிச்சு பொத்த பொத்தன்னு ஓடுறது பாரு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த வேலை நேரம், அந்த உணவு உண்ணும் வேலை நேரமும் மிச்சமாகுது.
சரிங்க.
அதுக்கான பணம் என்ன பொருள்கள் எல்லாமே மிச்சம். இதுல 95 விழுக்காடு மிச்சம்.
சரிங்க.
இதுதான் வேற ஒன்றும் இல்லை. வேற ஏதாவது கேள்விகளும் நிறுத்திக்கலாம். மறுபடியும் இரவு 8 மணிக்கு பேசலாம், வாய்ப்பு இருந்தால் வாங்க. சரியா?
சரிங்க.
ம் நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
ஆ சரிங்கய்யா. ஆ நன்றிய்யா.